வாங்க. இந்த குளிப்பாட்டும் போது பாடி நகர்த்தி விட்டுருவோம். நல்லா நீ நகராத, நீ அப்படி ஏறு, நீ இந்த மாதிரி கை வைக்கிறது நல்ல பாரு. அந்த இந்த பாடி இருக்குல்ல, குளிப்பாட்டும் பொழுது வரும்போது நம்ம பாடி வந்து குளிப்பாட்டும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அங்க அப்படியே பிடிச்சிக்கணும், தள்ளாம அப்படியே வச்சுக்கணும். இது எதுக்கு நான் கை வைக்க சொல்றேன்னா, இந்த இது தூக்குறோம்ல, அவங்களுடைய சேப்பு கிட்ட வந்து இறக்கும் போது கீழே வந்து ஒன்றும் இதாகாது. அப்ப என்னன்னா பாடி அழகா தூக்கிட்டோம்னா இங்க ஒருத்தர் மாத்திரம் இந்த இடுப்பு பிடிச்சாங்கன்னா போதும். இன்னொருத்தர் வாங்க வாங்க, நீ இப்படி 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 அப்படி அப்படி திரும்பி, அப்படி அப்படி திரும்பி, நீ அப்படி திரும்பிக்க, அப்படி திரும்பி. இந்த மாதிரி பண்ணிட்டு முதல்ல என்னன்னா தண்ணியை ஊற்றி சோப்பு போட்டு க- கழுவி விடணும். இந்த சைடு இந்த சைடுல இருக்குல்ல, சோப்பு போட்டு தேய்ச்சி விட்டு போட்டு அதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் நீ தேய்ச்சி விட்டு போட்டு என்ன விட்டுருங்க. அதுக்கு பின்னாடி அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து பிடிச்சிக்குவாங்க. அதே மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்க, அதே மாதிரி இங்க பிடிச்சிக்குவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாரு, இவர் போய் அங்க தூக்கி விட்டாருன்னா ஒருத்தர் கழுவுற சோப்பு போட்டு விட்டுருவாரு. சோப்பு போட்டு அந்த ஸ்பாட்லயே வந்து கழுவுனா கழுவி கழுவிக்கிங்க. இல்லைன்னா சோப்பு போட்டு நல்லா கழுவி விட்டு போட்டு ரெண்டு பேர்த்தையும் விட்டு போட்டு மறுபடியும் என்ன பண்ணுவோம், இதே மாதிரி இருக்க வச்சு இங்க தண்ணி விட்டு விடணும். க- கழுவி விட்டு போட்டு அவரையும் அந்த பக்கம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த பக்கம் வர சொல்லி அதே மாதிரி அங்கேயும் கழுவி விடணும். லாஸ்ட் வரைக்கும் கழுவி விட்டு போட்டு இந்த இதுல எல்லாம் சோப்பு இருக்கும், அதுல சோப்பு இல்லாத அளவுக்கு தண்ணி போட்டு என்ன பண்ணுவோம், தொடச்சி எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா குளிப்பாட்டுறது செஞ்சது. இந்த குளிப்பாட்டுறதுல மாத்திரம் நீங்க தண்ணி என்ன பண்ணுவோம், மூணு தாட்டி நான் ஊத்துறேன்னு சொன்னேன், ஒரு அஞ்சு தாட்டி ஊத்தலாம் அல்லது ஏழு தாட்டி ஊத்தலாம். ஊட்ட ஊத்தும் போது சட்டு பாத்திரம் சின்னதா இல்லாம ஒரு ஓரளவுக்கு பெருசா இருந்ததுன்னா சௌகரியமா இருக்கும். சரி விட்டுருங்க, அப்படி போய் குளிப்பாட்டிட்டீங்க. குளிப்பாட்டின பிறகு இந்த துணியெல்லாம் விரிக்கணுங்கிற காரணத்தினால நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா, ஒரே ஒரு கட்டில் இருந்தா என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் திடாத்திரமான இளைஞர்கள் இருந்தாங்கன்னா ஒரு நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் என்ன பண்ணலாம்னா, அந்த கை இருக்குல்ல, ஒரு ஜனாசா பாடி தூக்கிட்டு லாக் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு பேரும் அந்த பக்கம் ரெண்டு பேரும் இங்க ரெண்டு பேர் லாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா பாடி அப்படி தூக்கிக்குவாங்க. தூக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ரெண்டு துணி நான் விடணும்னு சொன்னோம்ல, அதாவது கட்டளை அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி சொன்னா ரெண்டு துணி கரெக்டா வச்சு அப்படியே இழுத்து கொண்டு வந்து வச்சிடணும். பாடி கொஞ்சம் தூக்கிட்டாங்க. அப்படி முடியலையா இங்கிருந்து இடுப்பு வரையும் தூக்கிட்டு இவ்வளவு தூரம் பா- துணி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இடு இடுப்பு விட்டு வச்சுட்டு என்ன பண்ணா, அந்த தூக்கிட்டு வரும்போது எல்லாம் சுருக்கி வச்சுக்கணும். ஏன்னா இங்க வச்சுட்டு வச்சுக்கோங்க இழுக்க முடியாது. கரெக்டா இவ்வளவு தூரம் கொண்டு வந்து சுருக்கி வச்சுட்டீங்களா, அப்புறம் என்ன பண்ணணும், இங்கிருந்து இடுப்பு விட்டு தலை வரையும் தூக்கணும். இங்க ரெண்டு பேரும் தலை ஒரு ஆள் பிடிச்சி தூக்கணும்னா அந்த துணியை ஈஸியாக கொண்டு வந்து என்ன பண்ணலாம், அங்க வச்சுக்கலாம். வச்ச பிறகு நாலு பேர் பாடி தூக்கி விட்டு நாலு துணி என்ன பண்ணலாம், எங்கெங்க சின்னது பெருசுன்னு பார்த்து மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஒரே சமமா வச்சுட்டு சொல்லி சொன்னா எந்த இதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் பண்ணலாம், இந்த வைக்கும் பொழுது மாத்திரம் அந்த கயிறு வந்து வைக்க முடியாது. அது பாடியை லைட்டா தூக்கிட்டு கூட.